ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். டிஎன்பிஎஸ்சியுடைய நியூ சிலபஸில் இருக்கிற ஒவ்வொரு டாப்பிக்கையும் நம்ம தனித்தனியாக பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் தமிழ்நாட்டின் வளர்ச்சி நிர்வாகம். இந்த டாப்பிக்கில் எதை பற்றி படிக்கணும் அப்படின்னா, தமிழ்நாடு அரசியல் ரீதியாக எப்படி அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் டெவலப் ஆகியிருக்கு, பொருளாதாரம் ரீதியாக எப்படி டெவலப் ஆகியிருக்கு, மக்களுடைய நலன் எப்படி டெவலப் ஆகியிருக்கு, அப்புறம் வேறு என்ன இருக்குது, வரலாற்று ரீதியாக எப்படி டெவலப் ஆகியிருக்கு, இதை பற்றிலாம் நம்ம படிக்கணும். சுருக்கமாக சொல்லணுன்னா வரலாறில் நீங்கள் படிப்பீங்கள்ல, அந்த பாயிண்ட்ஸும் வரும், ஜாக்கிரஃபியில் படிக்கிறதும் வரும், எக்கனாமிக்ஸில் படிக்கிறதும் வரும். எல்லாத்தையுமே கலந்து பார்த்தா அதுதாங்க தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி நிர்வாகம், வேற ஒன்றும் கிடையாது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாட்டுடைய வரலாற்று ரீதியான வளர்ச்சியை நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு காலத்துலேயும் என்னென்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம சுருக்கமாக பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமையாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. தமிழகத்தை பற்றி உங்களுக்கு தெரியும், சங்க காலம் அப்படின்னு ஒன்று இருந்தது. அந்த காலத்தில் சேர சோழ பாண்டியர்கள் வந்தாங்க, பிறகு பல்லவர்களும் வந்தாங்க. இந்த நாலு பேர் தான் தமிழ்நாட்டை ஆட்சி பண்ணியிருப்பாங்க. அதுக்கு பிறகு விஜயநகர அரசர்கள் வந்திருப்பாங்க, அதாவது நாயக்கர்கள் வந்திருப்பாங்க. அவங்களுக்கு பிறகு பாளையக்காரர்கள் வந்திருப்பாங்க, அப்புறம் ஆங்கிலேயர்கள் வந்திருப்பாங்க. இதுதான் தமிழ்நாட்டுடைய வரலாறு. ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஒன்பதில் பிரான்சிஸ் டே அப்படிங்கிற ஒரு வணிகர், இங்கிலாந்து நாட்டைச் சேர்ந்தவர், ஒரு வணிகர். இவர் வணிகம் பண்ணுறதுக்காக இந்தியாவுக்கு வந்திருக்காரு. அவருக்கு ஒரு துறைமுகம் போன்ற நகரம் தேவைப்பட்டிருக்கு. அதனால் சென்னையை வந்து வாங்கியிருக்காரு. சென்னை அப்படிங்கிறது முற்காலத்தில் ஒரு குக் கிராமமாக இருந்திருக்கு. இதை வந்து சதுரகிரி அரசர்கிட்டருந்து வாங்கினாருன்னு சொல்கிறாங்க. யார் அந்த சதுரகிரி அரசர்னு பார்த்தீங்கன்னா சென்னப்ப நாயக்கர், அவர்கிட்டருந்து வாங்கினார் அப்படி சொல்கிறாங்க. ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பதில் புனித ஜார்ஜ் கோட்டை, இதில் தான் இன்றைக்கி தமிழ்நாடு அரசுடைய தலைமைச் செயலகம் இருக்குது. இந்த கோட்டையை அவர் கட்டினார் அப்படின்னு சொல்கிறாங்க. பிறகு பார்த்தீங்கன்னா சென்னையானது டெவலப் ஆகிட்டே வருது. ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி எட்டில் சென்னை மாநகராட்சியாக அறிவிக்கப்படுது. இந்தியாவுடைய முதல் மாநகராட்சி, பழமையான மாநகராட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை மாநகராட்சி தான். ஆனால் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பாளையக்காரர்கள் இருந்திருக்காங்க. பாளையக்காரர்களும் இந்திய அரசர்கள் இருந்திருக்காங்க. சென்னை மட்டும்தான் ஆங்கிலேயருடைய கட்டுப்பாட்டில் இருந்திருக்கு. ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று ஜூலை முப்பத்தி ஒன்றில் கர்நாடக உடன்படிக்கை அப்படிங்கிறது ஆற்காடு நவாப்புக்கும் ஆங்கில அரசுக்கும் இடையே ஏற்படும். அந்த உடன்படிக்கையின்படி தமிழ்நாட்டை நிர்வாகம் பண்ணக்கூடிய அதிகாரம் ஆங்கிலேயர்கிட்ட போயிடும். அதை வச்சு தான் ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றில் சென்னை மாகாணம் அப்படிங்கிறத ஆங்கிலேயர்கள் உருவாக்கியிருப்பாங்க. சரிங்களா? ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றில் தான் சென்னை மாகாணம் உருவாக்கி இருக்கும். இப்படி ஆங்கிலேயர் வசம் இந்தியா வந்து போயிருச்சு, தமிழ்நாடும் போயிருச்சு. ஆங்கிலேயர்கள் நல்லா நிர்வாகம் பண்ணாங்களான்னு கேட்டால் கிடையாது. ஸோ ஆங்கிலேயரை எதிர்த்து குரல் கொடுக்கறதுக்காகத்தான் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டில் பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி சென்னை வாசிகள் சங்கம் உருவாக்கப்பட்டது. மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, சுருக்கமாக எம்என்ஏ அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அமைப்பை யார் உருவாக்குனாங்க?
கஜுலு லட்சுமி நரசு செட்டி அப்படிங்கிறவரும் சீனிவாசனார் அப்படிங்கிறவரும் சேர்ந்து உருவாக்கியிருப்பாங்க. இந்த அமைப்பை பற்றி ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருப்போம்னு நினைக்கிறேன். நான் வீடியோ போட்டிருக்கிறேன் அப்படின்னா அதை எடுத்து இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் சங்க காலத்தை பற்றியும் வீடியோ போட்டிருக்கோம், தொல்லியல் கண்டுபிடிப்புகளை பற்றியும் வீடியோ போட்டிருக்கோம். எல்லாத்துக்குமான லிங்க்கு இந்த வீடியோக்கு கீழே இருக்கும், நீங்கள் வேணால் கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரி, இவங்க என்ன பண்ணாங்க? இவங்க வந்து தெளிவான நோக்கத்தோடையெல்லாம் உருவாக்கலை. அதாவது மக்களுடைய குறை ஏதாவது இருந்தால் அதை ஆங்கில அரசுகிட்ட சொல்கிறத மட்டும் வழக்கமாக வச்சுருந்தாங்க. ஆனால் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலில் மே பதினாறாம் தேதி சென்னை மகாஜன சபை உருவாக்கப்பட்டிருக்கும். இதுதான் தெளிவான நோக்கத்தோடு உருவாக்கியிருப்பாங்க. இந்த சென்னை மகாஜன சபை ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலு மே பதினாறாம் தேதி உருவாக்கப்பட்டது. இதனுடைய முதல் தலைவராக வந்தவர் பி ரங்கையா, அவர் வந்திருப்பார். முதல் செயலாளர் பி அனந்தாசார்லு. அப்படியே பின்னோக்கி வந்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் மிண்டோ மார்லி சீர்திருத்த சட்டம் அப்படிங்கிற சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கும். இந்த சட்டத்தின் மூலமாக முஸ்லீம்களுக்கு தனி தொகுதி கொடுத்துருப்பாங்க. அதாவது பார்த்திங்கன்னா முன்னாடி வந்து இந்துக்களுக்கு மட்டும் கொடுத்துருந்தாங்க. ஆனால் முஸ்லீம்கள் என்ன பண்ணியிருப்பாங்க, எங்களுக்கும் வந்து இடஒதுக்கீடு கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்கியிருப்பாங்க. அதுதான் மிண்டோ மார்லி சீர்திருத்த சட்டம். இந்த சட்ட திருத்தத்தின் மூலமாக முஸ்லீம்களுக்கும் இடஒதுக்கீடு கொடுத்தாங்க, இந்துக்களுக்கும் இடஒதுக்கீடு கொடுத்தாங்க. ஆனால் இந்துக்களுக்கு வழங்கப்பட்ட இடஒதுக்கீட்டில் பெரும்பாலும் யார் இருந்தாங்க அப்படின்னா பிராமணர்கள் தான் இருந்தாங்க. அதனால் அதை எதிர்த்து தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு நவம்பர் இருபதாம் தேதி தென்னிந்திய நல உரிமை சங்கம் S I L F, South Indian Liberal Federation அதை உருவாக்கியிருப்பாங்க. இந்த அமைப்பை பற்றியும் நம்ம படிச்சிருப்போம். அதாவது முப்பது பேர் சேர்ந்து உருவாக்குனாங்க அப்படின்னு படிச்சிருப்போம். எதுக்காக உருவாக்கியிருப்பாங்கன்னா, அதாவது பிராமணர்கள் அல்லாதவர்களுக்கும் இடஒதுக்கீடு வழங்கணும், எங்களுக்குள்ளேயும் இடஒதுக்கீடு கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்கியிருப்பாங்க. அதுக்கு பிறகு அப்படி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் மாண்டேகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்த சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கும். இந்த சட்டம் முக்கியம், இந்திய அரசு சட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை ஏன் முக்கியமாக பார்க்கணும் அப்படின்னா மாகாணங்களில் இரட்டை ஆட்சி அப்படிங்கிறத கொண்டு வந்திருப்பாங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா பிரிட்டன் கவர்மெண்ட்டு தான் எல்லா நிர்வாகத்தையும் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருந்தது, எல்லா துறையுமே பிரிட்டன்ட்ட இருந்தது. ஆனால் இந்த சட்ட திருத்தத்தின் மூலமாக என்ன பண்ணிட்டாங்க, ஒதுக்கப்பட்ட துறை மாற்றப்பட்ட துறை அப்படின்னு பிரிச்சுட்டாங்க. பாதி டிபார்ட்மெண்ட்டு ஆங்கில கவர்மெண்ட்டுக்கிட்டையும் மீதி இருக்கிற டிபார்ட்மெண்ட்டு இந்தியாவில் இருக்கிற தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்தியர்கள்கிட்டையும் கொடுத்துட்டாங்க. ஸோ முக்கியமாக இதை நம்ம பார்க்கணும். இரட்டை ஆட்சியை கொண்டு வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது மாண்டேகு ஜெம்ஸ்போர்ட் சீர்திருத்த சட்டம். இதன்படி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பிரிட்டிஷ் இந்தியாவில் முதல் பொது தேர்தல் நடத்தப்படுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் நடத்துகிறாங்க. அதில் நீதி கட்சி போட்டியிடுது. அதாவது தென்னிந்திய நல உரிமை சங்கம்னு பார்த்தோம்ல, இதுதான் நீதி கட்சி. இந்த கட்சியானது அப்போ இருந்த தொண்ணூற்றி எட்டு இடங்களில் அறுபத்தி மூன்று இடங்களில் ஜெயிச்சிருக்கும். இந்த கட்சியை சார்ந்த ஏ சுப்பராயலு அவர் தான் தமிழ்நாட்டுடைய முதல் முதலமைச்சராக பொறுப்பேற்றிருப்பார். அப்படியே கொஞ்சம் பின்னோக்கி வரீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்தில் சுயமரியாதை இயக்கம் தந்தை பெரியார் அவர்களால் உருவாக்கப்பட்டிருக்கும். ஆரம்ப காலத்தில் தந்தை பெரியார் அவர்கள் காங்கிரஸில் இருந்திருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதுலாம் பார்த்தீங்கன்னா ஒத்துழையாமை இயக்கத்தின் போதெல்லாம் வந்து அவர் தோட்டத்தில் இருந்த தென்னை மரங்களை வெட்டியிருப்பாங்க அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம், மதுவை ஒழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ ஆனால் காங்கிரஸோட கருத்து முரண்பாடு ஏற்பட்டு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்தில் அவர் சுயமரியாதை இயக்கத்தை உருவாக்கினார். இந்த ஆண்டு முக்கியம், சரிங்களா? இதை பார்த்துக்கோங்க. இவர் வந்து ஐந்து செய்தித்தாள்களை வெளியிட்டிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்தில் குடியரசு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டில் ரிவோல்ட், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் புரட்சி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் பகுத்தறிவு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் விடுதலை. சரி, இதை கேட்பாங்களான்னு கேட்டால் கேட்டிருக்காங்க. போன தேர்வுகளை எப்படி கேட்டிருக்காங்கன்னா பொறுத்துக்க டைப்பில் கேட்டிருக்காங்க. அதாவது செய்தித்தாள்களையும் அது வெளியிட்ட ஆண்டுகளையும் பொறுத்துங்க அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ திரும்பவும் கேட்க வாய்ப்பு இருக்குது. இதை நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இங்கே பாருங்கள், கு ரி பு பா வி, இதை வந்து மனப்பாடம் பண்ணிடுங்க. குறிபு பவின்னு வருது. குறிபு பவி, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, வேறு வழி இல்லை, சரிங்களா? இப்படி வச்சாதான் மறக்காமல் இருக்கும். குறிபு பவி அவங்களுடைய ஃபோன் நம்பர் ஐம்பத்தி எட்டு மூணு நாலு அஞ்சு, அதாவது five eight three four five, இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. குறிபு பவின்னு ஒருத்தங்க இருக்கிறாங்க, அவங்க ஃபோன் நம்பர் ஐம்பத்தெட்டு முந்நூற்றி நாற்பத்தஞ்சு. இப்படி ஷார்ட்கட் வச்சுக்கோங்க, மறக்காமல் இருக்கும், சரிங்களா? இல்லைன்னா எப்படினாலும் மறந்துடும். மறக்காமல் இருக்கிறதுக்காக ஷார்ட்கட் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே கொஞ்சம் பின்னோக்கி வந்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்தில் இந்திய அரசு சட்டம் அப்படிங்கிறது கொண்டு வரப்பட்டிருக்கும். ரொம்ப ரொம்ப முக்கியமான சட்டம். ஏன்னா மாகாணங்களில் சுயாட்சியை கொண்டு வந்திருப்பாங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா இரட்டை ஆட்சி இருந்திருக்கும். பாதி டிபார்ட்மெண்ட்டு பிரிட்டன் கண்ட்ரோல்லையும் மீதி இருக்கிற டிபார்ட்மெண்ட்டு இந்தியர்கள் கண்ட்ரோல்லையும் இருக்கும். ஆனால் இந்த சட்டத்தின்படி எல்லா டிபார்ட்மெண்ட்டும் இந்தியர்கள்ட்டே ஒப்படைச்சிட்டாங்க. ஆனால் ஒரு ஆளுநர் இருப்பார், அவர் இவங்க போடுற சட்டத்தை அப்படியே ஃபாலோ பண்ணுவார். சரியாக இருந்தால் ஓகே பண்ணுவார், இல்லைன்னா ரிஜெக்ட் பண்ணுவார். அவருக்கு வீட்டோ பவர் இருக்குது. ஸோ அந்த மாதிரி கொண்டு வந்தாங்க. அதில் தான் வந்து காங்கிரஸ் வந்து முத முதல்ல தேர்தலில் போட்டிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் காங்கிரஸ் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கும். அதுவும் குறிப்பாக ராஜாஜி அவர்கள் தான் இந்தியாவுடைய முதல் காங்கிரஸ் சட்டமன்றத்தை சென்னையில் உருவாக்கியிருப்பாங்க. ராஜாஜி அவர்கள் நிறைய சீர்திருத்தங்களை பண்ணாங்க. நம்ம படிச்சிருப்போம். மது விலக்கை கொண்டு வந்தாங்க. அதனால் அரசாங்கத்துக்கு நிதி இழப்பு ஏற்பட்டது. அதுக்காக விற்பனை வரி அதை கொண்டு வந்தாங்க, சேல் டேக்ஸ் அதை கொண்டு வந்தாங்க. அப்படியே கொஞ்சம் பின்னோக்கி வந்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் சேலத்தில் ஒரு மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டில் நீதி கட்சியுடைய பெயரை அறிஞர் அண்ணா அவர்கள் திராவிடர் கழகம் அப்படின்னு மாற்றுறாரு. அப்போ நீதி கட்சி என்ன ஆயிடுச்சு? திராவிடர் கழகமாக மாறிடுச்சு. அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது செப்டம்பர் பதினேழில் பெரியார் அவர்களோட கருத்து முரண்பாடு ஏற்பட்டு அண்ணா அவர்கள் பிரிஞ்சு வந்து திராவிட முன்னேற்ற கழகம் இதை தனியாக உருவாக்குறாங்க. அதுக்கு பின்னாடி அப்படியே வந்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் மாநில மறுசீரமைப்பு சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கும். அதன்படி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலிருந்து ஆந்திரா, கேரளா போன்ற மாநிலங்களை பிரித்து விட்டுருப்பாங்க. அப்படி பார்க்கும்போது அப்போ தமிழ்நாட்டில் பதிமூன்று மாவட்டங்கள் மட்டும்தான் இருந்திருக்கும். இதை பற்றி டென்த்து ஜாகிரஃபியில் கொடுத்துருப்பாங்க. அதுவும் குறிப்பாக இந்த பதிமூன்று மாவட்டங்களில் கன்னியாகுமரி, நீலகிரி, சென்னை இந்த மூன்று மாவட்டம் மட்டும் இது வரைக்கும் பிரிக்காமல் இருக்கான். மற்ற எல்லா மாவட்டத்தையும் பிரிச்சுட்டாங்க. அதுக்கு பின்னாடி அப்படியே வந்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுலேயே சங்கரலிங்கனார் அப்படிங்கிறவர் போராட்டம் பண்ணியிருப்பார். இவர் எப்போ போராட்டம் பண்ணாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அக்டோபர் பதிமூன்று வரைக்கும் எழுபத்தி ஐந்து நாள் போராட்டம் பண்ணி எழுபத்தி ஆறாவது நாள் உயிரிழப்பு செஞ்சிருப்பார், இறந்துருப்பார். எதுக்காக போராட்டம் பண்ணியிருப்பாங்கன்னா, அதாவது தமிழ்நாடு அப்படின்னு பேர் மாற்றம் பண்ணுங்க அப்படின்னு போராட்டம் பண்ணியிருப்பாங்க. அதன் அடிப்படையில் பின்னாடில் வந்து மாற்றிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு ஜனவரி பதினாலாம் தேதி தமிழ் ஆட்சி மொழியாக அறிவிக்கப்பட்டது அப்படின்னு ஸ்கூல் புக்கில் போட்டிருக்காங்க. ஸோ இதை பார்த்துக்கோங்க. இது எங்கே இருக்கும்னா பழைய சமச்சீர் புத்தகத்தில் இருக்குது, பழைய நைன்த்து புக்கு நினைக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அறிஞர் அண்ணா அவர்கள் ஆட்சியை பிடிக்கிறாங்க, திமுக ஆட்சிக்கு வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ஜனவரி பதினாலாம் தேதி தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செய்யப்படுது. அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் திரு எம்ஜிஆர் அவர்கள் என்ன பண்ணுறாங்க, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தனியாக பிரிக்கிறாங்க, திமுகவிலிருந்து பிரிஞ்சு வராங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் அவர் தனி கட்சி ஆரம்பித்து அவர் ஜெயிக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் ஜெயிக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் குறிப்பாக நவம்பர் ஒன்றாம் தேதி தமிழ்நாட்டில் சட்ட மேலவையை கலைச்சிட்டாங்க. சட்ட மேலவை இல்லை, முன்னாடி இருந்தது மேலவை இல்லை. அதுக்கு பின்னாடி அப்படி வந்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் ஒரு முக்கியமான விஷயம் நடந்திருக்கும். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மண்டல் கமிஷன் ஒரு கமிஷன் இருக்குங்க. அந்த கமிஷனுடைய வழக்கில் தீர்ப்பு வருது. கல்வி வேலைவாய்ப்பில் ஐம்பது சதவீதம் மட்டும்தான் இடஒதுக்கீடு கொடுக்கணும், அதுக்கு மேலே இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு தீர்ப்பு வருது. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அறுபத்தி ஒன்பது சதவீதம் இடஒதுக்கீடு இருக்குது. ஸோ இது என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேயே தமிழ்நாடு இடஒதுக்கீடு சட்டம் அப்படிங்கிற சட்டத்தை கொண்டு வந்திருப்பாங்க. இதை வந்து ஒன்பதாவது அட்டவணையில் கொண்டு போய் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன் ஒன்பதாவது அட்டவணையை வச்சுருக்காங்கன்னா, அதாவது அந்த அட்டவணையில் இருக்கிற விஷயங்களை பற்றி உச்சநீதிமன்றமும் உயர்நீதிமன்றமும் விசாரணை நடத்த முடியாது. ஸோ அதுக்காக அங்கே வச்சுருப்பாங்க. ஸோ இப்படி தான் தமிழ்நாட்டில் படிப்படியாக முக்கியமான நிகழ்வுகள் நடந்திருக்கு. இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் முக்கியமான அப்படியே கோர் பாயிண்ட்டை மட்டும் பார்த்துருக்கோம். அடுத்தடுத்த வீடியோக்களில் தமிழ்நாட்டுடைய மக்கள் தொகையில் எப்படி மாற்றம் ஏற்பட்டிருக்கு, பொருளாதாரத்தில் எப்படி மாற்றம் ஏற்பட்டிருக்கு, தொழில் இண்டஸ்ட்ரி எப்படி வந்திருக்கு, ஸோ இதை பற்றிலாம் நம்ம பார்க்க போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. அடுத்தடுத்த வீடியோக்களை நம்ம சந்திப்போம்.